இன்சுலின் டைரக்டாக நம்ம பாடியில் வந்து செக்ரீட் ஆகிறதுக்கு குறிஞ்சா கீரை.
ஓ!
இந்த கிராமப்புறங்கள்ல இந்த குறிஞ்சா கீரை பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம். டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த இந்த அரிசி கழுவிய தண்ணீர்லேயே இந்த கீரையை சமைச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த கீரையை வந்து அரிசி கழுவிய தண்ணீர்லேயே போட்டு அதில் இந்த மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வேக வைத்து கடைஞ்சி சாப்பிடும்போது அவ்வளவு நல்லது.
ம். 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 ம்.
ஸோ மதிய வேளையில் இந்த கீரை வகைகள் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு வேளை இந்த கீரைகளை சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட க்யூர் ஆகுறாங்க இல்லைங்களா?
ம்.
சுகர்னா என்ன நினச்சிக்கிறோன்னா மாத்திரை போட்டே இருக்கணும், இன்சுலின் அப்புறம் இன்ஜெக்ஷனுக்கு மாறிடணும், அப்படி கிடையாது.
ஆமா.
ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த டயட், ஸ்பெஷலாக இந்த டயட் நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு நான் அவங்கவுங்க செல்ஃபாக கொஞ்சம் புரிதல் அவசியம். ஸோ சுகர்னு வந்துட்டால் எதெல்லாம் செய்யும்போது அது ரிவர்ஸ் ஆகும் அப்படின்றது முக்கியமாக பெண்கள் அதிகமாக கவனம் செலுத்தி அதுக்கான ஒரு டயட் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு சித்த மருந்துகள் எடுக்கும்போதும் நமக்கு அந்த சுகரில் அதோட இம்பேக்ட், சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.